பிரியாணி மசாலா வந்து எல்லா அசைவம் சைவம் அத்தனைக்கும் ஒரே மசாலா தான் கேட்டிருந்தீங்க. இப்போ அதை தான் உங்களுக்கு நான் வந்து பதிவிட போகிறேன், எவ்வளவு அளவுன்னு. இன்றைக்கி மசாலா மட்டும்தான். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அது எப்படி செய்கிறதுங்கிறத நான் வந்து சமையல் எப்படி செய்கிறதுங்கிறத சொல்லி கொடுத்துருவேன். சரிங்களா? ஒவ்வொன்றும் எடையை வந்து போட்டுருவோம். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் போடுவோம், மங்களகரமாக இருக்கட்டும். கிட்டத்தட்ட மஞ்சள் வந்து நம்ம வந்து ஒரு 50 கிராம், சரிங்களா? 50 கிராம் போட்டுக்குவோம். ஓகே, 50 கிராம் போட்டுக்குவோம். அடுத்து வந்துட்டு சின்ன சீரகம், அதில் ஒரு 50 கிராம். பெருஞ்சீரகம் ஒரு 150 கிராம். மிளகு 150 கிராம். கிராம்பு 25 கிராம். கசகசா 50 கிராம். ஏலக்காய் 50 கிராம். 150 கிராம். 150 கிராம். அண்ணாச்சி பூ, லவங்கம், லவங்கம் வந்து 50 கிராம். அண்ணாச்சி பூ கல்பாசிம்பாங்க 25 கிராம். சுக்கு சுக்கு வந்து ஒரு 25 கிராம். மார்டின் மக்குன்னு சொல்லுவோம், இது வந்து 25 கிராம். பட்டை 2 பட்டையும் கலந்துருக்கேன், சுருள் பட்டை, இந்த பட்டை எல்லாம் நயமான பட்டை மட்டும் நயமானதாக போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அது வந்து வாசனையெல்லாம் கொஞ்சம் இதாகிடும். சரிங்களா? 100 பட்டை, 100 பட்டை. ஜாதிபத்திரி 25 கிராம். 25 கிராம். ஜாதிக்காய் 25 கிராம். கொத்தமல்லி விதை 150 கிராம். மிளகாய் வத்தல், காஷ்மீர் மிளகாய் வத்தல் 15 கிராம் தான் போட்டிருக்கேன். அவ்வளோதான் போடணும். பிரியாணி இலை 10 கிராம். இது எல்லாத்தையும் ஒரே இதில் நம்ம வந்து போட்டாச்சு. நல்லா போட்டு என்ன பண்ணுறோம், நம்ம ஒரு ராட்சச மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம் இதெல்லாம். சரிங்களா? நம்ம இப்போ மிக்சியில் எல்லாத்தையும் போட்டுருவோம். சரிங்களா?
இது நல்லா ராட்சச ஒரு பெரிய ஒரு மிக்சி, சரிங்களா? இதில் போட்டு அரைச்சிருவோம். நல்லா தெரிஞ்சுக்குங்க, அரைக்கிறதுக்கு முன்னாடி வெயிலில் வந்து 2-3 நாள் காயணும். உடச்சி பார்த்தா உடையணும். அந்த அளவுக்கு பதமாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு என்ன ஆகும், பிரியாணி மசாலா ரெடி பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். இதை அரைச்சிருவோம். நல்லா அரைச்சிருச்சு. எப்படின்னு பார்த்துருவோம். நல்லா காய வச்சு அரைச்சா தான் நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக அரைச்சிருச்சு பாருங்க. சரிங்களா? எவ்வளோ அழகாக நைஸாக அப்படி நைஸாக அரைச்சிருச்சா. நம்ம வந்து ஒரு கண்ணாடி பவுலில் நம்ம வந்து இது எல்லாத்தையும் மாற்றிடுவோம். அரைச்சதை கண்ணாடி நீங்கள் கண்ணாடியில் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு 2-3 மாதத்துக்கு வரைக்கும் கெடாமல் இருக்கும். அதுதான் ஒரு பெரிய விஷயம். அவ்வளவும் நம்ம காய வச்சு ஒரு 2-3 நாள் காய வச்சு பிரியாணி மசாலாவுக்கு நைஸாக அரைச்சிருக்கோம். இப்போ 1 கிலோவுக்கு எவ்வளோ போடுறதுங்கிறத நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? 1 கிலோவுக்கு 40 கிராம் போடணும். சரிங்களா? 1 கிலோ அரிசிக்கு 40 கிராம். அதை முதல்ல நல்லா நோட் பண்ணிக்கங்க. அடுத்து சார் 1/4 கிலோவுக்கு எவ்வளோ போடுறது? 1/4 கிலோங்கிறது ஒரு டீஸ்பூன் வரும். ஒரு டீஸ்பூன் வந்து மசாலா வந்து வரும். 1/4 கிலோவுக்கு கரெக்டாக ஒரு 10 கிராம் வருது பாருங்க. 10 கிராம் தான் போடணும். அளவுனா 10 கிராம் தான். அதுக்கு மேலே வந்து நீங்கள் குறைச்சோ கூடுதலாக போடக்கூடாது. அப்போ அந்த டேஸ்ட் வந்து வராது. சின்ன சின்ன விஷயங்கள் தான் வந்து பிரியாணிக்கு வந்து வாசனை எல்லாமே சூப்பராக தூக்கி கொடுக்கும். அதை நம்ம கூடுதல் குறையல் பண்ணோம்னா அது வந்து நல்லா இருக்காது. இப்போ வந்துட்டு எல்லாம் பிரியாணி மசாலா எப்படி காய வச்சு அரைக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டோம். இப்போ நீங்கள் இதை ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்களுக்கு பிரியாணி மசாலா எப்படி தயார் பண்ணுறது, பிரியாணி எப்படி செய்கிறது எல்லாமே கற்றுக் கொடுத்துருவோம். இவ்வளோதான் விஷயம். இதில் என்னன்னு கேட்டீங்கன்னா நான்வெஜ்ஜு வெஜ்ஜு ரெண்டுமே செஞ்சுக்கலாம். இது நிறைய பேர் என்ன சொல்றீங்க தெரியுமா, எனக்கு மட்டனுக்கு வந்தால் சிக்கன் வரல, இறாலுக்கு வரல, ஃபிஷ் இதுக்கு வரல, அப்புறம் வெஜிடபிளுக்கு வரல, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதுக்கு ஒரே தீர்வு ஒரே மசாலா தான். இதை ஓப்பனாக உடச்சி சொல்லிட்டோம். நீங்கள் என்ன வேணாலும் இதை யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு தேவைன்னா என்கிட்ட கேளுங்க, நானே தர்றேன். ஏன்னா வாங்குற மசாலாவுக்கு உண்டான திங்ஸ் என்னென்ன வாங்குறோமோ அதே ரேட்டுக்கே நான் தர்றேன். என்ன கூடுதல் லாபம் எதுவுமே லாபமே தேவை கிடையாது. இது ஒரு சேவை மனப்பான்மையோடு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.